இன்றைக்கி நியூஸ்லாம் கேட்கும் போது, இன்றைக்கின்னு இல்லை, டெய்லி ஒவ்வொரு நாளும் நியூஸ் கேட்கும்போது இப்படி ஒரு நாடு, அதுலேயும் இத்தனை கோடி மக்கள், அதுலேயும் நான்லாம் இருக்கனே அப்படின்ற ஒரு கோபம் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு படத்தில் அஜித்தும் விவேக் ஓப்ராயும் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விவேக் ஓப்ராய் வந்து அஜித்துக்கு எதிரி, ஆனால் அஜித்தை வந்து பில்டப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி இன்றைக்கி நியூஸில் ஒரு ரவுடி ஒருத்தர், இந்த ஒரு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர், அவரை கொலை பண்ணாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் நிழல் உலக தாதாவாம். அதாவது அவர் வந்து போலீஸ் கண்ணில் இது வரைக்கும் சிக்கலையாம், அவரை வந்து பிடிக்கவே முடியாதாம், அவர் பல ஊர்களில் பதுங்கி இருப்பாராம். அந்தந்த ஊர் பேர்லாம் சொல்கிறாங்க, இந்தந்த ஊர்கள்லாம் அவர் பதுங்கி இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை பிடிக்க முடியலையாம். அப்போது இதில் யார் வெயிட்டு? எனக்கு என்னமோ அந்த ரவுடி அவரை வந்து பில்டப் பண்ணுறாங்க இல்லையா, அவர் தான் பெரிய ஹீரோவாக தெரிகிறார். ஸோ இது ஒன்று. அடுத்தது, ஒரு கலெக்டர் பொண்டாட்டி ஒருத்தவங்க மதுரையில் ஒரு பையனை கடத்த சொல்லி ஒரு ரவுடிக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து தூத்துக்குடி ரவுடி, அவரும் ரவுடி தான், நியூஸில் தான் சொல்கிறாங்க. அவர் ரவுடி, பிரபல ரவுடிக்கு இந்த மாதிரி சொல்லி அந்த பையனை கடத்த வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க டெய்லி டெய்லி இந்த நியூஸில் சொல்கிறாங்க அவர் வந்து ஒரு பிரபல ரவுடி, பிரபல ரவுடி. அவ்வளோ பிரபல ரவுடின்னா வெளியில் தான் இருப்பாங்களா? என்ன மாதிரியான சட்டம் இதுன்னு எனக்கு தெரியல. வெளியில் யாரையும் அனுப்பவும் முடியாது போல இருக்குது. எல்லாமே பிரபல ரவுடி தான். இந்த ஒருத்தவன் மூர்த்தி, ராட்மேன் மூர்த்தின்ட்டு, அவன் இருக்கிறதுலே ரொம்ப ஜென்யூனான ஆளுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த வடக்கணுங்க வந்து அடித்து கொலை பண்ணிவிட்டு நகை திருடுறது அந்த மாதிரிலாம் இவன் அந்த மாதிரிலாம் கிடையாது. அது வரைக்கும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. சரி, ஓகே, திருடுனா கொள்ளை அடித்தான். அத்தனை ஊரில் 36 ஊரில் 68 கொள்ளை நடந்திருக்கு. போலீஸ்க்கு ஒன்று கூட பிடிக்க முடியல. எப்படி ஏன் அப்படின்னு தான் கேட்க தோணுது. சரி, அதை விட்டுருவோம். இதெல்லாம் நினச்சாலே டெய்லி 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 மண்டை ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிக்குது. 6வது படிக்கிற பொண்ணு நாமக்கல்ல ஹார்ட் ப்ராப்ளம், கிளாஸ்லேயே செத்து போச்சு.
கேரளாவில் 9வது படிக்கிற பையன் நிஃபா வைரஸ் செத்து போயிட்டான். இந்த வைரஸ்லாம் கண்டுபிடிக்கிறானுங்களா, இல்லை ஏற்கனவே இருக்கா, புதுசாக அதுவே கிளம்பி வருதா? ஓ, இந்த கொரோனா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக கண்டுபிடிச்சேன்றானுங்க, ஆனால் அதெல்லாம் ஏற்கனவே இருக்குதுங்கிறானுங்க. இந்த உலகத்தில் என்ன தாண்டா நடக்குது? இந்த உலகம் எப்போ தான் அழியும்? ஒரே அடியாக இந்த உலகம் அழிஞ்சிட்டா மொத்தமாக எல்லாம் நிம்மதியாக போய் சேர்ந்துடலாம் பாருங்க. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது.